வணக்கம் கடகராசி அன்பர்களே. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு அப்படிங்கிறதுல உங்களுக்கு கிளியராக மைண்ட் இருக்குது. நான் என்ன செய்யணும் அதை க்ளீனாக இருக்கேன் சார், ஸ்மார்ட் அப்படிங்கிற விஷயத்தில் க்ளீனாக இருக்கேன் அப்படிங்கிறதுல நீங்கள் எப்பவுமே நாச். உங்ககிட்ட எல்லா விதமான வித்தைகள் இருந்தாலும் உங்களுக்கு எந்த தேவையோ அந்த டூலை கரெக்டாக யூஸ் பண்ணக்கூடிய ஆசாமி. அதனால் உங்களுடைய வேலைகள் எல்லாம் சுலபமாக முடிந்து விடுகிறது. அப்படி சுலபமாக முடியும் போது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அந்த காரியங்கள் எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு உங்கள் லைனில் போட்டுக்கிட்டே வந்துடுறீங்க. இந்த நாள் இப்போ இந்த வாரத்தில் எப்படி இருக்க போகுது அப்படின்னு போய் பார்த்தீங்கன்னா, திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிற உங்களுடைய ஏழாம் இடமான மகர ராசிக்குள்ளே இருந்த சந்திரன் பகவான் எட்டாம் இடமான சதயம் அப்படி உள்ள போவார் கும்பராசிக்குள்ளார. அப்படி போகும்போது சந்திராஷ்டமம் அப்படிங்கிற எஃபெக்ட் இந்த வாரத்தில் உண்டு. கொஞ்சம் பயம் கலந்த பதட்டங்கள் வருவதற்கும் சில காரியங்களிலே தவறி செய்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செய்கிற காரியம்லாம் நல்லா இருக்கும் அப்படின்றத அதை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிக்கோங்க. புதிய முயற்சிகள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவைப்பட்ட போது சில இதெல்லாம் அனுபவஸ்தர்கள் மூலியம் கேட்டு செய்யும் போது கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். நாமளாக பார்த்து பண்ணும்போது விரயம் உண்டு. ஏன்னா குரு பன்னெண்டில் வேற உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால் கேட்காம செய்கிற காரியங்கள் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. வெளிநாடு தொடர்பான விஷயங்களில் எஸ்பெஷலி ரொம்ப பர்டிகுலராக கொஞ்சம் யார்கிட்ட கேட்டுட்ட பிறகு காசெல்லாம் கொடுத்து பண்ணுங்க. இல்லைன்னா காசு கொஞ்சம் விரயமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அது காஷன். மருத்துவத்திலையும் கொஞ்சம் மன அழுத்தத்தினால சில தவறுகள்லாம் நடந்து அதுக்கு மனசுக்கு வேண்டி கொஞ்சம் கவுன்சிலிங் போக வேண்டிய சூழ்நிலையும் இருக்கிறது. அப்போது சரியாக போட விஷயம்தான், பயப்பட வேண்டாம். ஆனாலும் இந்த விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு கொஞ்சம் குழப்பங்களும் சோர்வுகளும் உண்டாகக்கூடிய காலகட்டம். அதனால் கொஞ்சம் பார்த்து பதவிசா எல்லாத்தையும் செய்யுங்க. உப்பு போடுறதுக்குள்ள புளியை போடுவீங்க, புளியை போடுறதுக்குள்ள மிளகாய் போடுவீங்க, இப்படி கன்ஃபியூஷன் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால் சில அந்யோன்யம் கெட்டு போகும். அதனால் கொஞ்சம் அதை பற்றி பார்த்துக்கிடுங்க. வேலைக்கு போகிற பெண்கள் வேலையில் பலு இருக்குது, அடுத்த வேலையை செஞ்சுட்டு இன்னும் பிரச்சனை பண்ணிக்காத கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். ஒன்று நான்கு என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், ராகு காலத்திலே செவ்வாய்க்கிழமையில விளக்கு போடுவது அப்படின்னு ஒரு வழக்கம் உண்டு துர்க்கை அம்மனுக்கு. அதை செய்தாலோ இல்லை அஷ்டமி அன்று காலாஷ்டமி அப்படிங்கிறதுனால பைரவருக்கு நல்லெண்ணெய் விளக்கு கொண்டு போய் போட்டாலோ உங்களுக்கான தெளிவுகள் நன்றாக கிடைக்கும். அதனால் வாழ்க்கையிலே நல்ல பலன் உண்டாகும். இந்த வாரம் ஓரளவுக்கு இனிமையான வாரமாக அமைய கடவுள் அருள் புரியட்டும். வாழ்க வளத்துடன்.